HARI KENDHRA YouTube நேயர்களுக்கு உங்கள் வாழ்வியல் ஆலோசகர் திண்டிவனம் ரவிக்குமாரின் வணக்கங்கள். வார்த்தைகளை கையாளும் பொழுது ரொம்ப பரஸ்பரம் ஜாக்கிரதையாக இருக்கணும் பேசும்போது. யாக்காவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டுன்னு வள்ளுவ பெருந்தகை சொன்ன மாதிரி மனசு புண்படுற மாதிரி யாருமே யாரையும் பேசிடக்கூடாது. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ ஒருபோதும் அப்படி பேசவே கூடாது. மனசு புண்படுறாத மாதிரி தான் பேசணும். குறிப்பாக கோவப்படவே கூடாதுங்க. கோபம் யாருக்கு வரும்? கையால் ஆகாதவனுக்கு தான் கோபம் வரும். உன்னை சாதிக்க முடியல, உன்னை நிகழ்த்த முடியல, உன்னை உருவாக்க முடியலன்ற கையால் ஆகாத தனம் உள்ளவங்களுக்கு தான் கோபம் வரும். செல்லாவிடத்தும் சினம் தீதுன்னு சொன்னால, அதனால் அந்த கோபம் என்பது அறவே கூடாதுங்க. சாப்பாட்டில் எப்பயுமே குறைய சொல்லக்கூடாது. குறை இருந்தாலும் கூட சொல்லக்கூடாதுங்க. பாராட்டினா போதுங்க. அடுத்தவங்க முன்னாடி கணவன் மனைவியை திட்டக்கூடாது, மனைவியும் கணவனை திட்டக்கூடாது. அடுத்தவங்க முன்னாடி நாம் ஒருத்தர் ஒருத்தர் காயப்படுத்தவே கூடாது. மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாருக்கு முன்னாடியும் நாம் யாரையும் திட்டக்கூடாது. தனியாக கூட நாலு செவத்துக்குள்ளே திட்டிட்டு போயிடலாம், தவறு இருந்தால் அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நாலு பேர் முன்னாடி நாம் எப்போதுமே திட்டக்கூடாது. மனைவி சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மனைவி என்ன சொன்னாலும் கணவன் ஆமா ஆமா பூசாரி மாதிரி தலையாட்டிட்டு மனைவி சொல்லியே மந்திரன்னு போயிட்டான்னா பிரச்சனையே வராதுங்க. மனைவி பேசுகிறச்ச கணவன் பொறுமையாக நிதானமாக அமைதியாக கேட்கணுங்க. எதிர்த்து பேசக்கூடாது. அவள் என்னதான் சொல்ல வரான்றதை கேட்டுட்டிங்கன்னா காது கொடுத்து அவள் ரொம்ப சந்தோஷப்படுவாள். உங்கள் மேலே எவ்வளோ பழைகள் இருந்தாலும் தவறுகள் இருந்தாலும் அதை பெருசுப்படுத்த மாட்டாள். அன்பு காட்டுவா பாருங்களேன். மனைவிக்கு தெரியாத எந்த ஒரு செயலையும் கணவன் செய்யக்கூடாது. எதேச்சியாக செய்ய வேண்டி வந்தாலும் மனைவி கிட்ட மறக்காமல் அதை சொல்லிடணும் சரியான நேரத்தில். எந்த இடத்துலையும் மனைவியை நாம் விட்டு கொடுக்கவே கூடாது. அது உறவுகள் மத்தியிலையும் சரி, நட்பு வட்டாரத்திலையும் சரி, சமுதாய சந்தர்ப்பங்கள்லையும் சரி, மனைவியை ஒருபோதும் கணவன் விட்டு கொடுக்கவே கூடாது. ஒருவருக்கு ஒருவர் உடல் நலம் சரியில்லாத போது பக்கத்தில் இருந்து அன்பாக கவனிச்சுக்கணுங்க. அம்மா கிட்டேயும் கூட பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்டையும் நாம் வெளிப்படுத்துகிற அந்த அதே அன்பை மனைவியிடம் கணவன் வெளிப்படுத்தினானா அப்புறம் எங்கெங்கே வரப்போகுது சண்டை. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், நாம் மனைவி மேலே காட்டுற அந்த அன்பு பல மடங்காக மல்டிபிள் ஆகி உறவுகள் மீது மனைவியால் திருப்பி செலுத்தப்படும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். கணவன் மனைவி மேலே அன்பை விதைச்சா மனைவி நம்ம மேலேயும் நம்ம உறவுகள் மேலேயும் திரும்ப அன்பை விதைப்பாங்கல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடிக்கடி கணவன் மனைவிக்கிட்ட நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி அப்படிலாம் வார்த்தைகளால் அன்பு மழை பொழிஞ்சானா மனைவி கணவனிடம் நிச்சயமாக சரண்டர் ஆயிடுவா. சமையல் செய்யறது இருக்க அது கஷ்டமான வேலை. அதை விட அந்த பாத்திரம் தேய்ச்சி அதை சுத்தப்படுத்துறது அதை விட கஷ்டமான வேலை. துணி துவைக்கிறது, துவைச்ச துணிகளை மடித்து வைக்கிறது, வீடு கூட்டுறது, துடைக்கிறது எல்லாம் மனைவி மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற ஆதிக்கத்தில் ஆண் வர்க்கம் இருந்தால் அச்சோச்சோ பெரிய பிரச்சனைங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. நாம் அவளுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் நம்ம கூட இருக்கணும். நம்ம அந்த வேலையை பகிர்ந்து செய்யணும். அவள் ரொம்ப சந்தோஷப்படுவாள். நம்மளை அவளை பெற்ற தாய் மாதிரி நினச்சி அன்பு காட்டுவாள். தெரியுமா உங்களுக்கு? அடிக்கடி சின்ன சின்ன வெற்றிகள் கிடைக்கும்போது, மகிழ்ச்சிகள் மலரும் போதெல்லாம் மனைவியை பாராட்டுறதுக்கு தயங்கவே கூடாதுங்க. இந்த உலகத்தில் பாராட்டுக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. அதுவும் மனைவியை பாராட்டினீங்கன்னா உலகமே உங்கள் காலடியில் இருக்குங்க. அடிக்கடி மனைவிக்கு பரிசுகள் கொடுக்கணும். அது புடவையாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், அல்லது அவளுக்கு தேவைப்படுற பணமாக இருக்கலாம், இல்லை அவள் விரும்புகிற மாதிரி அசையும் சொத்து அசையா சொத்தாக இருக்கலாம், வீடு வாசல் காரு அப்படிலாம் கூட இருக்கலாம். ஸோ நாம் எதையாவது பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்னால் அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அவள் எதிர்பார்க்குற மாதிரி பரிசு என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையான இயற்கை தந்த இறைவன் தந்த பரிசு இருக்குதுங்க. இன்சொல் பேசுங்க, அன்பாக பேசுங்க, புன்னகை காட்டுங்க, சிரிங்க, கட்டி அணைங்க. அவ சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது கை கொடுக்குங்க, முதுகில் தட்டி பாராட்டுங்க. இதெல்லாமே பெரிய சொத்து தாங்க மனைவிக்கு. இப்படிப்பட்ட செய்கைகள் கணவன் மனைவிக்குள்ள அன்பையும் அந்யோன்யத்தையும் அதிகப்படுத்துங்க. நல்ல மன அமைதியும் மன நிம்மதியும் குடும்பத்தில் மலருங்க. அது மட்டுமல்ல, குடும்ப உறவுகள் மேலும் மேலும் வலுப்பெறுங்க. இந்த உண்மையை ஒவ்வொரு கணவனும் புரிஞ்சுக்கிட்டா அவனோட வாழ்க்கை சொர்க்கமாக இருக்குங்க. இப்படி பரஸ்பரம் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டால் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல சமூக நல்லிணக்கம் மற்றும் சமூக மேம்பாடு கொண்ட எதிர்கால சந்ததியை நம்மால் உருவாக்க முடியுங்க.
அப்படிங்கிற ஆழமான ஒரு சிந்தனையை மனசில் பதிய வச்சுக்கோங்க. நாமும் சந்தோஷமாக வாழ்ந்து நம்மளை நம்பி வந்த மனைவியை சந்தோஷமாக வாழ வச்சு கிடைக்கக்கூடிய சந்ததிகள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக நிச்சயமாக வாழுங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதனால் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லபடியாக வாழ்வோம், மனைவியை அன்பாக பேணி பாதுகாப்போம். வாழ்க்கை வாழறதுக்கு தாங்க. வாழ்ந்து பாருங்களேன். அன்பால், பாசத்தால், ஆனந்தத்தை பரப்புவதால் இந்த உலகை நீங்கள் வென்று காட்டலாம். நிச்சயம் நீங்கள் வென்று காட்டுவீர்கள்ன்ற நம்பிக்கையோட உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். வாழ்க பாரதம், வளர்க வையகம், ஓங்குக சனாதன மற்றும் இல்லற தர்மம்.